எனக்கு அன்பான நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் தேவனுடைய ஆவி. சகரியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம் பழைய ஏற்பாட்டில் வேறு சிச்சுவேஷனில் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இந்த வசனத்தில் வாசித்த உடனே எனக்குள்ளே என்ன தோணுச்சு அப்படிங்கிறத உங்களோட நான் பகிர்ந்துக்கிட ஆசைப்படுறேன். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல. பலம், உடல் பலம், அந்த உடல் பலத்தினால சில காரியங்களை சாதிக்கலாம் நம்ம நினைப்போம். அதே மாதிரி பராக்கிரமம், நம்மக்கிட்ட இருக்கிற செல்வாக்குனால, ஒரு பெரிய அந்தஸ்துனால சில காரியங்களை சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கடவுளுடைய ஆவியினாலேயே ஆகும். தேவனுடைய ஆவி, பரிசுத்த ஆவி, அது எங்கே இருக்குது? நம்ம ஒவ்வொருவருக்கு உள்ளேயும் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே தான் இருக்காரு. அவருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இதயத்தை முழுமையாக அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருந்து நம்மளை பரிசுத்தமான வாழ்க்கை வாழ செய்வார். அப்படி நம்ம செய்யும்போது நன்மையான எந்த காரியத்தையும் நம்ம சாதித்து விடலாம். அந்த காரியம் நமக்கு வாய்க்கும். கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்தால் நம்ம நினைக்கிற காரியங்கள், நல்ல காரியங்கள் அனைத்தும் நமக்கு வாய்க்கும். இதைத்தான் இந்த வசனம் எனக்குள்ளே பேசியது. அதாவது பலத்தினால மட்டும் எல்லாத்தையும் சாதிச்சிட முடியாது, பராக்கிரமத்தினால மட்டும் நம்ம எல்லாம் சாதிச்சிட முடியாது. நமக்குள்ளே இருக்கிற தேவனுடைய ஆவியை கொண்டு தான் நம்ம எதையுமே சாதிக்க முடியும். அதனால் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு நம்ம செவி கொடுத்து நம்ம மனசில் முழுமையாக அவரை ஏற்றுக்கொண்டு அவர் சொல்கிறபடி நம்ம வாழ்ந்து நம்ம நன்மையானவற்றை தெரிந்தெடுத்து அதை பற்றி கொள்வோம். கடவுளுக்கு நன்றி. Thank you.